இன்றைக்கி அவர் வரலையா?
காலை எங்கே இருக்காருன்னு தெரியல, கூப்பா பார்க்கல.
ம்.
ஃபோன் அடிப்பார், ஃபோன் அடிக்கல. அதான் நானே போயிட்டேன். சும்மா இருக்காருன்னு வந்தார். சரி, வேறு வேறு வேலை இல்லை. முதல் ஒரு பண்ணைக்கு போயிட்டு இருந்தார்.
எங்கே?
இல்லை, அங்கே ஒரு பண்ணை வச்சுருந்தாங்களே எம்எல்ஏ காட்டில்,
ஆமாம் ஆமாம்.
அங்கே கறந்துருந்தாரு. இப்போ அங்கேயும் போகல.
இப்போ அங்கே மாடு இல்லையா?
மாடு இருக்கா அங்கேயே கறந்துருக்கான்ட்டாங்க.
ஆஹா. அது யார் யார் வச்சுருக்கா?
அவன் துறையிருக்கானே.
ஆ ஆ. குத்தகைக்கா?
ஆ, அதான் குத்து வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் நினைக்கிறேன்.
ஆ ஆ. எத்தனை மாடு இருக்குது?
ஒரு பத்து மாடு நினைக்கிறேங்க. இந்த ஊர் இந்த கலிங்கனாமுடி பக்கத்தில்.
ஆ ஆ.
இந்த துறையிலேருந்து இருக்க வீடு இருக்குது. இதெல்லாம் எல்லாம் எல்லாம் ஒவ்வொன்றா விற்று தெரியல வேலை இல்லை.
இங்கேயே குடியிருக்காங்களா?
அது துறையில தான் குடியிருக்காங்க.
ஆ.
மாடு இங்கே இருக்கிறது மட்டும் தான் வந்துட்டு வந்துட்டு போயிட்டாரு. அது எல்லாத்துக்கும் ஆள் போட்டு இப்போ சாணி அள்ளுறதுக்கு, தட்டை இருக்கிறதுக்கு
எல்லாத்துக்குலாம் ஆள் போட்டால் எங்கே கட்டுப்படி ஆகும்? நம்ம செஞ்சே கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
ஏதோ ஓடிட்டு இருக்காரு. அதான் அதை ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொன்றா காலி பண்ணிட்டு இருக்காரு.
ஆ.
மாடு பண்ணலாம் வைக்கலாம். நம்மகிட்ட ஒரு ஒரு ஏக்கர் இருக்கணும், நம்ம சொந்த ஆளாக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிடித்தமாக அஞ்சு மாடு இருந்தாலும் போதும்.
ஆமாம் ஆமாம்.
எல்லாமே நம்ம வேலையை, அடுத்த ஆள் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம வேலையை செய்யணும். நம்மளாம் செஞ்சால் நீங்கள் சொல்கிறது இப்போ அந்த
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி ஒரு அஞ்சு மாடு இருந்தால் போதும்.
போதும். ஒரு நேரத்துக்கு நாற்பது லிட்டர் ஐம்பது லிட்டர் ஊற்றினா போதுங்க.
போதும் போதும். ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு நாளைக்கு ஒரு நூறு லிட்டர் ஆவரேஜ் பண்ணி ஊற்றி நம்ம சொந்த ஆளாக முயற்சி பண்ணி சொந்த காடாக இருக்கணும்.
ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். சொந்த காட்டில் ஒரு ஒரு ஏக்கர் தீவனம் வச்சுக்கிட்டு.
எதையும் வெளியே வாங்கக்கூடாது. நம்ம எதையும் வெளியே முடிஞ்ச வரை வாங்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மாட்டை பட்டியிலே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு லாபம் தான்.
ஏன் ஆமாம். அதுக்கு மேலே என்ன பெரிய நல்லா நம்ம அது போதும். மாதம் ஐம்பது ரூபா தாராளமாக மிச்சம் பண்ணலாம்.
தாராளமாக நிற்கும் நிற்குண்ணே. அம்ப அஞ்சு மாடு இருந்தால் ஐம்பது ரூபா நிற்கும்.
தாராளமாக நிற்கும். எல்லாமே நம்ம சொந்ததாக போச்சு, சொந்த உழைப்பாக இருக்கும்.
தாராளமாக நிற்கும். ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் வருமானம் இல்லை இல்லைன்னு மாட்டில் வரும். நம்ம உழைக்கணும்.
ஆமாம் ஆமாம். உழைக்கணும்.
என்ன அந்த க கறக்கிறதுக்கு அந்த கறக்கிறதுக்கு மட்டும் ஆள் ரெண்டு ரெடி பண்ணிட்டு எல்லாம் நம்மள முடிஞ்சவரை நம்மளே கறந்துட்டா அதுவும் நல்லது.
என்ன அஞ்சு மாட்டுக்கு வேலை செய்ய முடியாதா நம்மளால்? ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுதான் இப்போலாம் மிஷின் பாஞ்சாயிரம் போட்டால் மிஷின் கறக்கிறதுக்கும் வந்துருச்சு.
மிஷின் வரல, எவ்வளோதான் இருந்தாலும் மிஷின் சரியாக இருக்காதுங்க.
ஆ ஆ.
அது மாடு வச்சு முடியாது.
இல்லை, அப்படி முடியாதவங்க மிஷின் வச்சுக்கலாம்.
இப்போ ஜெயராம் கூட மிஷின் வச்சுருக்காரு.
ஆ ஆ ஆ.
அது எல்லா பாலையும் இருக்க இழுக்க சுத்தமாக இழுக்கவும் இழுக்காது.
அது இழுத்தாலும் அப்புறம் நம்ம இழுக்கலாட்டி நம்ம கையில் தான் இழுத்தாகணும்.
சுத்தம் மிஷின் வச்சிருக்கலாம். அதெல்லாம் எப்படி தெரியுங்களா?
ம்.
இப்போ இப்போ ஆறு மாதம் அந்த மாடை வச்சிருக்கணும். ஆறு மாதம் அந்த மாடை வச்சிருக்கணும்.
ஆ ஆ ஆ.
அந்த ஹெவி பாலில் மிஷின் கொடுக்கணும். வச்சுட்டு அது வேஸ்ட். அது அந்த மிஷின் போடக்கூடாது.
இப்போ ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாட்டெல்லாம்.
ஒரு பத்து லிட்டர் கறக்கிற மாதிரி இப்போ அது அந்த மாதிரி ஒரு ஆறு மாதம் ஒழுங்காக கறக்கும்.
ஆ ஆ.
ஆறு மாதம் டக்குனு மாடை மாற்றணும். அப்போ ஹெவி கறவையாக பால் வாங்கணும் பால்.
ம்.
இப்போ பெரிய பெரிய பண்ணலாம் வச்சுருக்கானா, அவன் அந்த மாதிரி தான் வச்சுருப்பானுங்க.
ஆ. மா மாற்றிக்கிட்டே இருப்பாங்க.
அப்போ தான் கட்டுப்படி ஆகும். ஆ, ஜாய் ஹோட்டலில் வச்சுருந்தாங்க, மிஷின் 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 தான் வச்சுருந்தாங்க அவங்க. மேக்ஸிமம் அப்படி தான்.
ஆ.